சூப்பரா மணக்க மணக்க நம்ம கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நீங்க பேச்சுலரா கண்டிப்பா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளா செஞ்சிடலாம். ஈவன் ஆஃபீஸ் போறவங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியா இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். கோல்டு இருக்கிற முதல்ல இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும், தொண்டைக்கு இதமா. இதுல ஒரு சொட்டு நாக்குல வச்சா போதுங்க, நாக்கின் சுவை சுண்டி சுண்டி இழுக்கும். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நீங்க பார்க்க போறது ஆந்திரா ஸ்டைல் கத்திரிக்காய் பச்சடி. ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆல் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப கத்திரிக்காய் பச்சடி செய்யறதுக்கு நான் 200 கிராம் கத்திரிக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. நான் வந்து இந்த மாதிரி ப்ளூ கலர் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நீங்க உங்ககிட்ட எந்த கத்திரிக்காய் இருக்கோ இப்ப நான் செய்யற இதே மெத்தட்லயே செய்யலாம். கத்திரிக்காய் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாம தொடச்சி வச்சிருக்கேங்க. இந்த கத்திரிக்காய் மேல அப்படியே ஒரு 2 to 3 சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப ருசியா இருக்கும் இந்த ரெசிபிக்கு. அப்படியே மேலே தடவி கொடுத்துடலாம். நம்ம கத்திரிக்காய் சுட்டு தான் செய்ய போறோம். ஸோ அதனால கண்டிப்பா மேலே எண்ணெய் தடவிக்கோங்க. இந்த அளவுக்கு தடவுனா போதுங்க. அடுத்தது 2 தக்காளி எடுத்து வச்சிருக்கேங்க. அப்படியே கையில இருக்கிற எண்ணெயை இதுல தேய்ச்சி கொடுத்துடலாம், போதுங்க. இப்போ இதெல்லாம் சுடணும். வாங்க அதையும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் மேலே இந்த மாதிரி உங்களுக்கு இருந்தால் வச்சுக்கோங்க. நம்ம ஃபுல்காலாக சுடுவோம் இல்லைங்களா, அதுதான் இது. சின்னதாக ஒரு கட்டி பூண்டு வச்சுக்கலாம், ரொம்ப சின்னதாக. அடுத்தது 7 மிளகா வத்தல் வச்சுருக்கேன். ஸோ இப்போ இதிலே போட்டுடலாம். மிளகா வத்தல் சீக்கிரம் நல்லா சுற்றும். ஸோ அதனால பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. இதை திருப்பி திருப்பி கொடுக்கலாங்க. உங்களுக்கு கையில் திருப்ப வரலன்னா இந்த மாதிரி திருப்பியும் கொடுக்கலாம். இந்த அளவுக்கு சுட்டா போதும். இப்போ இது ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரசாரமாக செய்ய போகிறேன். நீங்கள் காரம் கம்மியாக வேணும்னா மிளகாயை கம்மி பண்ணிக்கலாம். பட் இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் காரம் அதிகமாக இருக்கும். இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கில் நம்ம கத்திரிக்காய் அப்படியே குத்திக்கலாங்க. அப்போ திருப்பறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே செய்யலாம். இடையில கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கணும், அப்போ தான் இந்த சைட்லேயும் வேகும். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதை சுட்டு எடுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த நெட்டு இல்லாமலும் பண்ணலாம். நல்லா சுட்டுடணும். இதுலேயே கத்திரிக்காய் வெந்துடணும். இந்த மாதிரி சுட்டு செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பக்கமாக செவக்க செவக்க திருப்பி கொடுக்கலாங்க. மேலே தோல் அப்படியே கருகிற மாதிரி இருக்கும். ஸோ அது வரையிலும் நமக்கு சுத்தமாக கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா சுட்டுடணும். இப்படி சுடும்போது தான் உங்களுக்கு கையால் பிசையும் போது நல்லா இது மசியும். இப்போ இது ஒரு பிளேட்டில் வச்சிடலாங்க. இது ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. அடுத்தது தக்காளியும் சுட்டுக்கலாங்க.
அப்படியே திருப்பி திருப்பி கொடுக்கலாங்க. நீங்கள் இந்த நெட்டு மாதிரி பெருசாக இருந்ததுன்னா எல்லாம் ஒன்லேயே வச்சு கூட சுட்டுக்கலாங்க. இல்லை இப்போ நான் சொல்கிற மாதிரியும் சுடலாம். மிளகா சீக்கிரமாக சுட்டலாம், கத்திரிக்காயும் கொஞ்சம் சீக்கிரம் ஆகிடும், தக்காளிக்கு கொஞ்சம் டைம் வேறு மாதிரி ஆகும். ஸோ அதனால் தனித்தனியாக சுடுறது பெஸ்ட்டு. நல்லா அப்படி தோல் கழுண்டு வரணும், அப்படியே லேசாக கருகுன மாதிரி இருக்கணும். அப்போ தான் தக்காளி ரொம்ப பச்சை மணம் இல்லாமல் இருக்கும். இந்த அளவுக்கு சுட்டுக்கிட்டா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் பிளேட்டில் வச்சிடலாம். இதெல்லாம் ஆறிட்டுங்க, அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். எல்லாமே ஆறிடுச்சுங்க. மேலே அப்படியே கொஞ்சம் கரிஞ்சாப்பில் இருக்கிற தோல்லாம் எடுத்துடலாம். அப்படியே இப்படி கை வச்சு எடுக்கும் போதே வந்துடும் ஈஸியாக. அவ்வளோதாங்க, எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா பிசையணும். வாங்க இப்போ அதுவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தக்காளி இதிலே போட்டுடலாம், கத்திரிக்காயும் இதிலே போட்டுடலாம். பூண்டு காஞ்ச மிளகாயும் நம்ம மிக்சியில் போட்டுக்கலாங்க. கையில் அவ்வளோ நைஸாக பொடி பண்ண முடியாதுங்க. இதிலே அரை டீஸ்பூன் கல்லுப்பும் போட்டுக்கலாங்க. கல்லுப்பு போட்டால் தாங்க நல்லா ருசி நல்லா இருக்கும், சுருன்னு இருக்கும். இப்போ இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கொர கொரன்னு அரைச்சாச்சுங்க. இப்போ இது இந்த மண் பாத்திரத்திலே போட்டுடலாம். இது சுட்டு செய்கிறதுனால அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. அடுத்தது சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். வெங்காயம் பச்சையாக தாங்க போடணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சிக்கலாங்க. கையில் தாங்க பிசையணும், அப்போ தான் டேஸ்ட் கிடைக்கும். நீங்கள் இது மிக்சியில் போட்டிங்கன்னா வேறு டேஸ்ட் ஆகிடும். ஈவன் அம்மியில் கூட இதை அரைக்கக்கூடாது, கையால் மட்டும்தான் பிசையணும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈவன் சுட சுட சாத்துக்கும் நல்லா இருக்கும். ஆனால் எங்கள் வீட்டில் மெயினாக பார்த்தீங்கன்னா இதை வந்து களிக்கு தொட்டுக்கு செய்வோம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஃபீவர் கோல்டு இருக்கிற டைமில் இது செய்வாங்க. நாக்குக்கு உனக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கார சாரம் புளிப்போடு. எந்த அளவுக்கு உங்களால் பிசைய முடியுதோ அந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கணுங்க. இப்படி நல்லா ஒன்றும் பாதியமாக கையிலே பிசைஞ்சு கொடுத்தா போதுங்க. அடுத்தது கொஞ்சம் புளி ஊற்றிக்கலாங்க. நான் சின்னதாக ஒரு எலுமிச்சை சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். இந்த புளியில் புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் எடுக்கிற புளியில் புளிப்பு அதிகமாக இருந்தால் ஒரு அரை எலுமிச்சை சைஸ் எடுத்தீங்கன்னா போதுங்க. இப்போ புளி தண்ணி வடிகட்டி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சுருன்னு புளிப்பு காரத்தோடு இருக்கணுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ரொம்ப கருத்த புளி போடாதீங்க, கொஞ்சம் அப்படியே கலராக இருக்கிற புளியாக போடுங்க, இல்லைன்னா இது அப்படியே கருப்பாயிடும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக அப்படியே கொத்தமல்லி இலை கிள்ளி போட்டுடலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக மணக்க மணக்க நம்ம கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கே, இதெல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்கிறீங்கல்ல, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் முன்னாடியே சொன்னேன்ல, கோல்டு இருக்கிற டைமில் நாக்குக்கு ருசியாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. நாக்கில் இதை ஒவ்வொரு தடவை நீங்கள் நினைக்கும் போதும் அப்படியே எச்சி ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நாக்கின் சுவையை சுண்டி சுண்டி இழுக்கும். டயட் பண்ணுறவங்க கூட இதை செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ டேஸ்ட் பார்த்தெல்லாம் ஆஹா, தேவாமிர்தமாக இருக்கு. இப்படி ஒரு சாப்பாட்டை இதுவரையிலும் ருசிச்சது இல்லைன்னு சொல்லுவீங்க. உப்பு காரம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ புளி மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப புளி அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் சுள்ளுன்னு புளிப்பு இருக்கணும். ஆனால் உங்கள் புளி அதிகமாக இருந்ததுன்னா ஓவராக புளிச்சிக்கிட்டு டேஸ்ட் நல்லா இருக்காது. இதில் இருக்கிற காரம் புளிப்பு ரெண்டும் கரெக்டாக இருக்கணும். இது நல்லா சுட்டு செஞ்சதுனால அப்படியே அந்த ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் கிடைக்குது. அப்படியே விறகடுப்புல செஞ்ச மாதிரி அது அவ்வளோ ருசியாக இருக்குது. இப்போ இதுக்கு மெயினான டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம கருக்காமல் சுட்டு செய்யணும். ரொம்ப கருக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்பு தன்மை வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சது இல்லைன்னா கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். அப்படியே அந்த நல்லெண்ணெயோட வாசனையும் அடிக்குது. நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க நெய் ஊற்றி சாப்பிட்லாம். அந்த வெங்காயத்தோட ரா வாசனை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதோடு சேர்ந்து சாப்பிடும் போதும் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தட்டு சோறு கூட பத்தாது. நீங்கள் பேச்சுலரா, அதுவும் வெளியூர்ல இருக்கிறீங்களா, உங்களுக்கு எது செஞ்சாலும் ருசியே இல்லையா, எது சாப்பிட்டாலும் டேஸ்டே இல்லைன்னு நினைக்கிறீங்களா, அப்ப கண்டிப்பா மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும் ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.